அனைவருக்கும் வணக்கம். ஓம் சக்தி. அம்மா அம்மா பாளையத்தம்மா பவானி தாயம்மா. அம்மா அம்மா பாளையத்தம்மா பவானி தாயம்மா. அருளை தந்து காத்திடும் அம்மா பவானி தாயம்மா. அருளை தந்து காத்திடும் அம்மா பவானி தாயம்மா. பேரின்பம் சேர்த்திடும் அம்மா பெரிய பாளையத்தம்மா. பேரின்பம் சேர்த்திடும் அம்மா பெரிய பாளையத்தம்மா. அம்மா அம்மா பாளையத்தம்மா பவானி தாயம்மா. வேப்பிலையில் ஆடை கட்டி வேண்டி வந்தோம் பாளையத்தம்மா. ஒப்பிலாத தெய்வம் உன்ன போற்றி வந்தோம் ஆலயத்தம்மா. வேப்பிலையில் ஆடை கட்டி வேண்டி வந்தோம் பாளையத்தம்மா. ஒப்பிலாத தெய்வம் உன்ன போற்றி வந்தோம் ஆலயத்தம்மா. தப்பேதும் செய்தாலும் பொறுத்தருளும் மாரியம்மா. தப்பேதும் செய்தாலும் பொறுத்தருளும் மாரியம்மா. எப்போதும் உன் கோவில் நாடவரம் தாரும் அம்மா. எப்போதும் உன் கோவில் நாடவரம் தாரும் அம்மா. அம்மா அம்மா பாளையத்தம்மா பவானி தாயம்மா. எழுவரிலே மூத்தவளே ஏழைகளின் ஆத்தாளே. எழுவரிலே மூத்தவளே ஏழைகளின் ஆத்தாளே. கூழ்படச்சா கழிப்பவளே ஊழ்வினைகள் எடுப்பவளே. தாழ்வென்றும் வாராமல் தயவுடனே காப்பவளே. தாழ்வென்றும் வாராமல் தயவுடனே காப்பவளே. வாழ்வென்னும் கடல் தாண்ட வழியமைத்து கொடுப்பவளே. வாழ்வென்னும் கடல் தாண்ட வழியமைத்து கொடுப்பவளே. அம்மா அம்மா பாளையத்தம்மா பவானி தாயம்மா. ஆடியிலே தாய் உனக்கு அழகான கோலங்கள். அடியார்கள் வேண்டுவதெல்லாம் நிறைவேறும் காலங்கள். ஆடியிலே தாய் உனக்கு அழகான கோலங்கள். அடியார்கள் வேண்டுவதெல்லாம் நிறைவேறும் காலங்கள். உடுக்கை பம்பை முழங்கிடவே ஆடி வரும் கரகங்கள். உடுக்கை பம்பை முழங்கிடவே ஆடி வரும் கரகங்கள். உத்தமியே உன்னை கண்டால் ஓடிவிடும் பாவங்கள். உத்தமியே உன்னை கண்டால் ஓடிவிடும் பாவங்கள். அம்மா அம்மா பாளையத்தம்மா பவானி தாயம்மா.
அம்மா அம்மா பாளையத்தம்மா பவானி தாயம்மா, அருளை தந்து காத்திடும் அம்மா பவானி தாயம்மா, அருளை தந்து காத்திடும் அம்மா பவானி தாயம்மா, பேரின்பம் சேர்த்திடும் அம்மா பெரிய பாளையத்தம்மா, பேரின்பம் சேர்த்திடும் அம்மா பெரிய பாளையத்தம்மா. அம்மா அம்மா பாளையத்தம்மா பவானி தாயம்மா. அம்மா அம்மா பாளையத்தம்மா பவானி தாயம்மா. நன்றி.